உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் வெற்றியை பாலஸ்தீன சகோதரர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். பாகிஸ்தான் வீரர் ரிஸ்வான் கருத்து. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணியை பாகிஸ்தான் வீழ்த்திய நிலையில் இந்த வெற்றியை பாலஸ்தீன சகோதரர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் என பாகிஸ்தான் வீரர் முகமது ரிஸ்வான் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்தார். பேட்ஸ்மேனும் விக்கெட் கீப்பருமான முகமது ரிஸ்வான் இந்த போட்டியில் சதம் விளாசினார். ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். இவரது இந்த கருத்துக்கு பல தரப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் பாஜகவை சேர்ந்த சமூக வலைதள பிரிவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சனிக்கிழமை இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் ஆட்டம் அகமதாபாத்தில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்க முகமது ரிஸ்வானுக்கு தடை விதிக்க வேண்டும் என பாஜகவினர் பி சி சி ஐ அமைப்பை வலியுறுத்தி வருகின்றனர். இதற்கு முன்னதாக இங்கிலாந்து வீரர் Moeen Ali save Gaza FreePalestine என்ற பேட்ஜ் அணிந்து வந்தார். இதற்கு சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தடை விதித்தது. ஒருமுறை கிரிக்கெட் வீரர் தோனி தனது கை பேட்ஜில் இந்திய ராணுவத்தின் அடையாளத்தை அணிந்திருந்தார். இதற்கும் தடை விதிக்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டியின் போது அரசியல், மதம், வர்த்தகம் சார்ந்த அடையாளம், விளம்பரங்களை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அனுமதிப்பதில்லை. அதே நேரம் வீரர்கள் தங்களது சொந்த சமூக வலைதளங்களில் கருத்துக்களை தெரிவிக்க சுதந்திரம் உள்ளது.